வணக்கம் நண்பர்களே, welcome to Doctor P M Times. நான் உங்களின் டாக்டர் பி Murugesan பேசுகிறேன். நண்பர்களே, இந்த பதிவில் தாய்ப்பால் முறையாக குடிக்கிறதுனால குழந்தைக்கு என்னென்ன பலன்கள் இருக்குது, ஏன் தாய்ப்பாலை நம்ம அமிர்தம்னு சொல்கிறோம், தாய்ப்பால் ஒரு முழுமையான உணர்வுன்னு அப்படின்னு ஏன் சொல்கிறோம் அப்படிங்கிறத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். நான் முன்பே சொன்ன மாதிரி ஒரு தாயானவள் குழந்தைக்கு பிறந்த அரை மணி நேரத்திலிருந்து ஆறு மாதம் வரைக்கும் தாய்ப்பால் தவிர வேற எதுவும் கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தா முறையாக தாய்ப்பால் குடிக்கிற குழந்தைக்கு முதல் முதல்ல நோய் தொற்று ஏற்பதற்கான வாய்ப்பே இல்லை. தெரியாத்தனமாக குழந்தை அழுது பிறந்த உடனே அழுகுதுன்னு வைங்க, அருகில் இருக்கும் பாட்டிமார்கள் வெளியிலிருந்து சக்கரை தண்ணியோ இல்லை பசும்பாலோ இல்லை தேனோ ஒரு துளி அந்த குழந்தை அழுகாது நிறுத்தறதுக்காக கொடுத்துட்டாங்கன்னு வைங்க, நம்ம எவ்வளோ சுத்தமாக கொடுத்தாலும் அதன் மூலமாக கிருமி தொற்று வந்து குழந்தைக்கு வயிற்றுப்போக்கு, சுவாச கோளாறுகள் ஏற்படுவதற்கு நாமளே காரணமாயிடுறோம். முதல் ஒரு மாதத்தில் குழந்தையின் இருப்பு விகிதம் அதிகமாவதற்கு இந்த நம்ம கொடுக்குற உணவு மூலமாகவோ காத்திலிருந்து வர கிருமியோ முதல் முதல் காரணம். கிருமி தொற்று தான், நோய் தொற்று தான் குழந்தை இரு இறப்பு விகிதத்தை அதிகப்படுத்துவதற்கு முக்கியமான காரணம். ஸோ குழந்தையோட பேசிக் சர்வைவலுக்கே இந்த தாய்ப்பால் ரொம்ப உதவியாக இருக்கும். தாய்ப்பால் கொடுத்தாச்சுன்னா கிருமி தொற்று வெளியிருந்து வருவதற்கு வாய்ப்பில்லை. அது மட்டும் இல்லாமல் தாய் கொடுக்குற முதல் பால் கொலாஸ்ட்ரம் என்று சொல்வார்கள், ஒரு எல்லோ மஞ்சள் கலரில் திக்காக இருக்கிற ஒரு ஃப்ளூயிடு, அதை நம்ம வெளியேற்றிடக்கூடாது. அது தாய்ப்பாலை விட மிக முக்கியமான ஒரு ஒரு கண்டென்ட் அது கொலாஸ்ட்ரம். தாய்ப்பாலோட முதல் பால் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அதில் புரோட்டீன் ஜாஸ்தி. அந்த புரோட்டீன் வேற ஒன்றும் இல்லை, பூராமே நம்ம உடலுக்கு தேவையான எதிர்ப்பு சக்தி அணுக்கள், I G A, macrophages, lymphocytes, lactoferrin, lysozyme போன்ற உடல் எதிர்ப்பு சக்தியை தூண்டக்கூடிய அணுக்கள் அந்த முதல் பால் கொலஸ்ட்ரத்தில் அதிகமாக இருக்கு. ஸோ தாயானவள் அரை மணி நேரத்துக்குள்ள, அதனால தான் குழந்தைக்கு பால் ஊட்டிடணும்னு நம்ம வலியுறுத்துறோம். அந்த அரை மணி நேரத்துக்குள்ள பால் ஊட்டினா இந்த எதிர்ப்பு சக்தியை தூண்டக்கூடிய அணுக்கள் பூரா குழந்தைக்கு கிடைச்சிரும். ஸோ முதல் ஒரு மாதம் அந்த குழந்தை கருவறையில் சேஃபாக அது வரைக்கும் இருந்துட்டு வெளியே வந்து அட்மாஸ்பியருக்கு வந்த உடனே காற்று மூலமாகவோ உணவு மூலமாக வர கிருமிகளை எதிர்கொள்வதற்கு தேவையான எதிர்ப்பு சக்தியை தூண்டுறதுக்கு இந்த கொலோஸ்ட்ரம் மிக மிக உதவியாக இருக்குது. ஸோ குழந்தை உயிரோடு இருக்கிறதுக்கே தாய்ப்பால் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதற்கப்புறம் குழந்தையோட வளர்ச்சி, மன வளர்ச்சி, உடல் வளர்ச்சி, மன முதிர்ச்சி, பாசப்பிணைப்பு, இது எல்லாத்துக்குமே தாய்ப்பால் மிக உதவியாக இருக்குது. எப்படின்னு நான் சொல்கிறேன். தாய்ப்பால் மொ- எப்பவுமே அவைலபிள். ஸோ குழந்தை பசிச்சா உடனே நம்ம நேரம் கடத்தாமல் உடனே தாய்ப்பால் கொடுக்க முடியும். அதுக்குன்னு நம்ம தனியாக எதுவும் ப்ரிப்பேர் பண்ண தேவையில்லை. தாயானவள் அந்த குழந்தையை அழுத உடனே மாரில் வச்சு தாய்ப்பால் கொடுக்க முடியும். ஸோ அதோட பசியை உடனே போக்குவதற்கு தாய்ப்பால் உல- உதவுது. இப்போ தாய்ப்பால் இருக்கிற கார்போஹைட்ரேட், முக்கியமாக லாக்டோஸ், அந்த குழந்தைக்கு தேவையான எனர்ஜி கொடுக்குது. இந்த லாக்டோஸ் வந்து இன்னொரு முக்கியமான காரியம் பண்ணுது. அது என்ன பண்ணுதுன்னா, இந்த குழந்தையோட குடல் பகுதியில் முதல் முதல்ல நுண்ணுயிரிகள் பெருகுவதற்கு, குட் பாக்டீரியான்னு சொல்வார்கள், நார்மல் பாக்டீரியல் ஃப்ளோரா டெவலப் ஆவதற்கு இந்த தாய்ப்பாலில் இருக்கிற லாக்டோஸ் என்ற கார்போஹைட்ரேட் கண்டென்ட் ரொம்ப உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த லாக்டோஸ் வந்து calcium ion absorption, calcium ion உடம்புல சேர்த்தா குழந்தையோட உடல்ல சேருவதற்கு மிக உதவியாக இருக்குது. அந்த கால்சியம் தான் குழந்தையோட எலும்புகள் வலுவடைவதற்கு மிக முக்கியமான, எலும்பு வளர்ச்சிக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்குது. அப்புறம் குழந்தை த குழந்தைக்கு தாய்ப்பால் இருக்கிற புரோட்டீன் ஓட அளவு கம்மி. இதே மாட்டுப்பாலாக இருந்தால் புரோட்டீன் கண்டென்ட் ஜாஸ்தி, கார்போஹைட்ரேட் கண்டென்ட் குறைவு, புரோட்டீன் கண்டென்ட் ஜாஸ்தி, மினரல் கண்டென்ட் ஜாஸ்தி. அதனால் மாட்டுப்பாலை குழந்தையோட சிஸ்டம் ஏற்றுக்காது, அவ்வளோ ஈஸியாக செரிமானம் ஆகாது. அதோட கிட்னிக்கு அந்த மாட்டுப்பால் இருக்கிற எலக்ட்ரோலைட் லோடை தாங்கக்கூடிய சக்தி இருக்காது. பட் தாய்ப்பால் இருக்கிற ஆஸ்மாட்டிக் லோடு கம்மி, மினரல் எலக்ட்ரோலைட் கம் கண்டென்ட் கம்மி, தாய்ப்பால் இருக்கிற புரோட்டீன் கண்டென்ட் கம்மி, ஒரு கிராம் பர் டெசிலிட்டர் அளவில் தான் இருக்குது. ஸோ குழந்தையால் எளிதில் அதை ஜீரணித்து அதை வெளியேற்றவும் முடியும், கிட்னி வழியாக ஈஸியாக வெளியேற்றவும் முடியும். அதனால் குழந்தையோட சிஸ்டத்துக்கு எந்த ச விகிதாச்சாரத்தில் உணவு தேவையோ, இது ஒரு சமச்சீரான உணவுன்னு சொல்லுவாங்க தாய்ப்பாலை. அதே அளவில் கார்போஹைட்ரேட் ஆகட்டும், புரோட்டீன் ஆகட்டும், ஃபேட் ஆகட்டும், எலக்ட்ரோலைட்ஸ் ஆகட்டும், வேறு மினரல்ஸ் ஆகட்டும், தண்ணி வாட்டர் ஆகட்டும், எல்லாமே சரியான விகிதத்தில் இருக்குது குழந்தை உடல் ஏற்றுக்கொள்ளும் நிலையில். அதுதானே முக்கியம். இந்த குழந்தை அதை தாய்ப்பாலை ஏற்றுக்கிட்டு ஜீரணம் பண்ணி அதை கிரகிச்சு அதை உபயோகித்து குழந்தை வளரும், உடலும் வளரும், மனமும் வளரும், அறிவும் வளரணும். ஸோ இது எல்லாத்துக்கும் தாய்ப்பால் மிக மிக உதவியாக இருக்குது. மேலும் தாய்ப்பால் வந்து கரெக்ட் டெம்பரேச்சரில், குழந்தைக்கு என்ன டெம்பரேச்சரில் உணவு தேவையோ அதே டெம்பரேச்சரில் தாயின் உடலிலிருந்து நேரடியாக குழந்தைக்கு போய் சேருது. ஸோ குழந்தையை அதை கிரகிக்கிறது ரொம்ப சுலபமாக இருக்குது. அப்புறம் தாய்ப்பால் இருக்கிற முக்கியமான புரோட்டீன் கண்டென்ட் வந்து லாக்டால்புமின் மற்றும் லாக்டோகுளோபுலின். அதை எளிதாக ஜீரணிச்சிரும் நான் முன்பே சொன்னேன். தாய்ப்பாலில் செசின் கிடையாது. மாட்டுப்பாலில் இருக்கிற மாதிரி ஜீரணிக்க முடியாத புரோட்டீன் எதுவும் குழந்தைக்கு தாய்ப்பாலிருந்து கிடைக்கிறது இல்லை. லாக்டால்புமின் மற்றும் லாக்டோகுளோபுலின் கிடைக்குது, அது ஈஸியாக குழந்தை ஜீரணிக்க முடியும். அப்புறம் தாய்ப்பால் ஃபேட் இருக்கு பார்த்தீங்களா, fat, poly unsaturated fatty acid, omega two fatty acid, omega six fatty acid, இதெல்லாம் நரம்பு மண்டலம் வளர்வதற்கு, மூளை வளர்ச்சிக்கு மிக மிக உதவி. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபேட் குளோபியூல்ஸ் வந்து ஃபேட் வந்து சின்ன சின்ன கிறிஸ்டல்ஸாக இருக்கும் தாய்ப்பால். அந்த ஃபேட் குளோபியூல்ஸ் வந்து ஈஸியாக எமல்சிஃபை ஆயிரும். அந்த ஃபேட் குளோபியூல்ஸ் தான் குழந்தை முதல் முதல்ல மலம் கழிப்பதற்கு உதவியாக இருக்குது. முதல் மலம் பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கும், அது பேர் மிக்கோனியம்னு சொல்லுவாங்க. அந்த மலம் கழிப்பதற்கு முதல் முதல்ல மலம் கழிப்பதற்கு பிறகு தாய்ப்பால் தொடர்ந்து கொடுக்கும்போது அது குழந்தைக்கு மலச்சிக்கல் ஏற்படுவதற்கான வாய்ப்பே இல்லை. போக போக தாய்ப்பால் முறையாக குடிக்கும்போது குழந்தை வந்து மஞ்சள் கலரில் நல்லா கிறிஸ்டல்ஸாக நல்லா ஜீரணிக்கிற மாதிரி மலம் கழிக்கும். ஸோ அது வந்து தாய்ப்பால் கொடுக்கறதால மட்டும்தான் அந்த மலம் லாக்ஸேட்டிவ் என்று சொல்வார்கள். மலம் கழிப்பதற்கு மிக ஃபேட் தாய்ப்பால், தாய்ப்பால் இருக்கிற ஃபேட் கண்டென்ட்டு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது. மேலும் தாய்ப்பாலில் நம்ம குழந்தையோட உடலுக்கு தேவையான விட்டமின்ஸ், முக்கியமாக fat soluble vitamins A, D, E and K மற்றும் மினரல்ஸு எந்த விகிதாச்சாரத்தில் வேணுமோ அதே விகிதாச்சாரத்தில் தேவைப்படுற அனைத்தும் தாய்ப்பாலிருந்து கிடைக்குது. நம்ம வெளியிருந்து சப்ளிமெண்ட் விட்டமின் டிராப்ஸோ சிறப்போ குழந்தைக்கு தனியாக கொடுக்க வேண்டியதில்லை. தாய்ப்பாலில் எண்பத்தெட்டு சதவீதம் தண்ணி இருக்குது. ஸோ குழந்தைக்கு தேவைப்படும் தண்ணியும் முறையாக ஒரு நாளைக்கு ஏழுலேருந்து எட்டு தடவை தாய்ப்பால் கொடுக்கிற குழந்தைக்கு வெளியிருந்து தண்ணீர் தேவையும் தேவையில்லை. தண்ணீரும் தாய்ப்பாலிலிருந்து அதுக்கு கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாமல் நன்றாக சப்பி குடிக்கிற ஒரு குழந்தையின் தாடப்பகுதி மற்றும் பற்கள் வலி வலுவடைவதற்கு தாய்ப்பால் குடிக்கும் பழக்கமுள்ள குழந்தைக்கு அந்த பழக்கத்தினால அந்த தாடை பகுதி மற்றும் பற்கள் வலுவடையும். அது மட்டும் இல்லாமல் ஒரு குழந்தை வந்து ஐக்யூ, அதோட ஐக்யூ, அதோட இன்டெலிஜென்ஸ், இன்டெலிஜென்ட் கோஷன்ட் அதிகமாக இருக்கிறது. இரண்டு வருடம் தாய்ப்பால் கொடுத்த குழந்தைக்கும் தாய்ப்பால் சரியாக குடிக்காத குழந்தைக்கும் இன்டெலிஜென்ட் கோஷன்ட்ல நிறைய வித்தியாசம் இருக்குது. முழுமையாக தாய்ப்பால் குடித்த குழந்தை ரொம்ப மனமுதிர்ச்சியோட அறிவாளியாக பின்னால் ஹை ஐக்யூவோட ஒரு சயின்டிஸ்டாவோ ஒரு நல்ல ரிசர்ச் ஸ்காலராவோ வர்றதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஸோ இவ்வளவு நன்மைகள் நம்மளுக்கு தாய்ப்பால் கொடுப்பதால் இருக்குது. எல்லாத்த விட முக்கியமாக முறையாக ரெண்டு வருடம் ஒரு தாயானவள் தனது குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்தா அந்த தாய்க்கும் குழந்தைக்கும் ஒரு எமோஷனல் பாண்டிங், ஒரு பாச பிணைப்பு உருவாகும். அந்த பாச பிணைப்பு அது அதோட காலம் முழுவதும் தொடரும். ஸோ இத்தனை நன்மைகள் தாய்ப்பாலில் இருக்கும்போது நம்ம அது குழந்தைக்கு கிடைக்காம இருக்க மாதிரி பார்க்கக்கூடாது. முத்தாய்ப்பா தாய்ப்பாலில் growth factors, epidermal growth factor என்று ஒன்று இருக்கிறது. அந்த எபிடெர்மல் குரோத் ஃபேக்டர் வந்து குழந்தையோட குடல் பகுதியில் இருக்கிற எபித்தீலியம், லைனிங் எபித்தீலியம், அந்த செல் அணுக்கள் வலுவடைவதற்கு, மெச்சூர் ஆவதற்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால குழந்தைக்கு பிற்காலத்தில் அலர்ஜி, ஒவ்வாமை ஏற்படுவது குறையுது. நிறைய பேர்த்துக்கு அலர்ஜி இருக்கும், மில்க் அலர்ஜி இருக்கும், ட்ரக் அலர்ஜி இருக்கும், ஃபிஷ் ஃபுட் அலர்ஜி இருக்கும். இதெல்லாம் வரக்கூடாது பின்னாலேனா முதல்ல முறையாக தாய்ப்பால் கொடுத்தோம்னா இந்த இன்டெஸ்டைனல் எபித்தீலியம் எல்லாம் நல்லா ஸ்ட்ராங் ஆகி ப்ரொலிஃபரேட் ஆகி பின்னால் அலர்ஜி ஏற்படும் தன்மை கம்மி. அப்புறம் தாய்ப்பால் கொடுக்கிற குழந்தைக்கு ஒபிசிட்டி, உடல் பருமன் வருவதற்கான வாய்ப்பு கம்மி. பின்னாளில் அந்த குழந்தைக்கு டைப் ஒன் டயபெட்டிஸ் வர்றதுக்கான வாய்ப்பு குறையுது. ஆனால் அதுக்கு வந்து ஆட்டோஇம்யூன் டிசீசஸ் எல்லாமே குறை, அலர்ஜி வரக்கூடிய வாய்ப்பு குறைவு, ஆட்டோஇம்யூன் டிசீஸ் வர்றதுக்கான வாய்ப்பு குறைவு. Type one diabetes is an autoimmune disease. So type one diabetes பின்னால் வருவதை தடுக்குது. உடல் பருமன் ஒபிசிட்டி பின்னால் வருவதை தடுக்குது. அந்த குழந்தைக்கு இருதய கோளாறுகள், ஹார்ட் டிசீஸ் பின்னால் வருவதை தடுக்குது. ஸோ தாய்ப்பால் ஒரு குழந்தையை பிறந்த உடனே நோய் தொற்று ஏற்படாமல் பாதுகாக்குது. அந்த குழந்தை மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் வளருவதற்கு உதவியாக இருக்கு. அந்த குழந்தை பிற்காலத்தில் ஒரு சிறந்த அறிவாளியாக வருவதற்கு உதவியாக இருக்கு. இந்த குழந்தை தாய்க்கும் ஒரு பாச பிணைப்பு, ஒரு பந்தம் உருவாவதற்கு உதவியாக இருக்கு. அந்த குழந்தையோட எலும்புகள் வலுவடைவதற்கு உதவியாக இருக்கு. இந்த குழந்தையோட தாடை பகுதி மற்றும் பற்கள் வலுவடைவதற்கு உதவியாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பின்னால் வரப்போகிற வியாதிகள், அலர்ஜி, டயபெட்டிஸ், ஹார்ட் டிசீஸ் போன்றவை வராமல் தடுக்கிறதற்கும் உதவியாக இருக்கு. ஸோ இக்காலத்திலும் உதவி, பிற்காலத்திலும் உதவி. இவ்வளவு நன்மையில் உள்ள தாய்ப்பாலை கண்டிப்பாக நம்ம தாய்மார்கள் குழந்தைக்கு முழுமையாக இரண்டு வருடங்கள் கொடுக்க வேண்டும் என்று தாழ்மையாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.